கடலூர் மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரிக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. விவரங்களை செய்தியாளர் கண்ணதாசன் வழங்கிட கேட்கலாம். கண்ணதாசன், வணக்கம். வெடிகுண்டு மிரட்டலில் என்ன தகவல் இடம்பெற்றிருந்தது? வெடிகுண்டு சோதனை நிபுணர்களுக்கு தகவல் அளிக்கப்பட்டதா? அவர்கள் களத்தில் இருக்கிறார்களா? என்ன நிலவரம்?
வணக்கம். கடலூர் மாவட்டம் சிதம்பரம் அடுத்த Annamalai நகரில் இயங்கி வருகிறது அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை. இந்த அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பாம் வைத்துள்ளதாக மருத்துவக் கல்லூரி முதல்வர் அலுவலகத்திற்கு லேண்ட்லைன் போன் மூலம் மர்ம நபர் ஒருவர் போன் செய்துள்ளார். இதனையடுத்து மருத்துவக் கல்லூரி முதல்வர் Annamalai நகர் காவல் நிலையத்திற்கு புகார் அளித்ததன் பெயரில் அங்கு விரைந்து வந்த போலீசார் மருத்துவக் கல்லூரியில் படித்து வரும் பயிற்சி மருத்துவர்கள், மருத்துவர்கள், மருத்துவ பேராசிரியர்கள், ஊழியர்கள், பல் சிகிச்சை மேற்கொள்ள வந்த பொதுமக்கள் அனைவரையும் மருத்துவக் கல்லூரியிலிருந்து வெளியேற்றியுள்ளனர். மருத்துவக் கல்லூரியில் பாம் வைத்துள்ளதாக வந்த தகவலின் அடிப்படையில் பொதுமக்கள், மருத்துவர்கள், பயிற்சி மருத்துவர்கள் வெளியேற்றப்பட்ட நிலையில் மருத்துவக் கல்லூரி வளாகம் முழுவதும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. மேலும் பாம் இருப்பதாக வந்த தகவலின் அடிப்படையில் கடலூர், விழுப்புரத்திலிருந்து மோப்ப நாய்கள் மற்றும் வெடிகுண்டு நிபுணர்கள் வரவைக்கப்பட்டுள்ளதாக பட்டுள்ளதாகவும் பாதுகாப்பு கருத்தில் கொண்டு மருத்துவக் கல்லூரியில் பயின்று வரும் மாணவர்கள் அனைவரையும் வெளியேற்றியுள்ளதாக போலீசார் முதற்கட்ட தகவல் தெரிவித்துள்ளனர். மோப்ப நாய், வெடிகுண்டு நிபுணர்கள் வந்து சோதனை செய்த பிறகு பாம் வைக்கப்பட்டதா இல்லையா என்பது தெரியவரும், அல்லது மிரட்டல் விடுவதற்காக இங்கு வெடிகுண்டு வைத்திருப்பதாக மர்ம நபர் போன் செய்திருக்கலாம் என்ற ஒரு தகவலும் காவல்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து இந்த பகுதிக்கு வெடிகுண்டு நிபுணர்கள் மற்றும் மோப்ப நாய்கள் வந்த பிறகுதான் இந்த வெடிகுண்டு வைக்கப்பட்டுள்ளதா அல்லது புரளியா என்பது தெரியவரும். இருந்த போதிலும் மருத்துவக் கல்லூரி கல்லூரியில் சிகிச்சை பெற்று வந்த நோயாளிகள், பொதுமக்கள் அனைவரும் வெளியேற்ற சம்பவம் இந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. Thanthi டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.